Welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலில் இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியோட ஃபேமஸ் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். கன்னியாகுமரியில் டெய்லி மீன் குழம்பு இருக்கும். மீன் குழம்பு இல்லாத வீடுகள் இருக்கிறதே வாய்ப்புகள் கம்மி தான். இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி பண்ணலாம், ஈஸியாக சுலபமாக பண்ணிடலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பெரிய சைஸ் மீன் எடுத்து நல்லா கழுகி வச்சுருக்கேன். இது எந்த மீனில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். Whatever maybe it is, எந்த மீனில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மசாலாஸ் மட்டும் அரைக்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. தேங்காய் வந்து அரை மூடி, கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், ஓமம் வந்து அரை டீஸ்பூன், பூண்டு ரெண்டு பல், சின்ன உள்ளி அஞ்சு, மஞ்சள் தூள் உங்கள் தேவைக்கேற்ப, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கறிவேப்பிலை, இது எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இவ்வளோ மேற்சொன்ன எல்லா ப்ராடக்ட்ஸையும் அரைச்சி அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா அப்படியே ஒரு மண் சட்டியில் நம்ம கழுகி வச்சுருக்கோம் மீனை, அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கையளவு அந்த புளி கரைசலையும் நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் இல்லாமல் மீன் குழம்பே இல்லை கன்னியாகுமரி மீன் ஸ்டைலில். நம்ம சேனலில் கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் போட்டிருக்கோம். வீடியோ வந்து செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சூப்பராக இவ்வளோதான், வேறு எதுவும் தேவையே இல்லை. நல்லா வந்து கையால் கலக்கி விடுவாங்க. அந்த மண் சட்டி அந்த கொதிக்கும் போது வர ஃப்ளேவர் அமேசிங்காக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகு அப்படியே கீறி முழுசாக போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு இன்னும் விருப்பமாக இருந்தால் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சூப்பராக இருக்கும் போடும்போது. வேறு எதுவுமே தேவையில்லை. கறிவேப்பிலையும் போட்டு நீங்கள் அவ்வளோத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சு அடுப்பில் வச்சு கொதிக்க விட வேண்டியதான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். புதுசாக கல்யாணம் ஆகியிருக்கவங்க, சமைக்கவே தெரியாதுங்கிறவங்க உப்பு போட்டுக்கோங்க. சமைக்கவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். கன்னியாகுமரியில் டெய்லி மீன் சாப்பாடு தான், மீன் இல்லாத நாட்களே இருக்காது. சூப்பராக எமியான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தளபுலன்னு கொதிக்கும்போது அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் நீங்கள் சமைச்சிங்கன்னா அது இறக்குன அப்புறம் இதே மாதிரி கொதிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தமைக்கு நன்றிகள்.